என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். காஞ்சிபுரம் Varadharaja Perumal Kovil Brammotsavam 2024 எப்பொழுது தெரியுமா? காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் வருடம் முழுவதும் 200 நாட்களுக்கு குறையாமல் திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் அத்திவரதர் புகழ்பெற்ற Varadharaja Perumal கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற வைகாசி Brammotsavam நடைபெற உள்ளது. திருவிழாக்கள் நடக்கும் தேதி, அதன் உற்சவங்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். மே 20ஆம் தேதி அதிகாலை 2.30 மணிக்கு கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்குகிறது. தங்கச்சப்பரம் வாகனத்தில் காலை சுவாமி எழுந்தருள்கிறார். மாலை சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். 21ஆம் தேதி அன்னப்பறவை வாகனத்தில் காலை எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். மாலை சூரிய பிரபை வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். 22ஆம் தேதி கருட சேவை மற்றும் கோபுர தரிசன உற்சவம் நடைபெறுகிறது. அன்று இரவு உற்சவம் அனுமந்த வாகனத்தில் சுவாமி காட்சியளிக்கிறார். 23ஆம் தேதி நாக வாகனத்தில் ஸ்ரீ பரமநாதர் திருக்கோலத்தில் காலை காட்சி தருகிறார். மாலை சந்திரபிரபை வாகனத்தில் திருவீதி உலா தரிசனம் தருகிறார். தொடர்ந்து நெல் அளவை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. மே மாதம் 24ஆம் தேதி தங்க பல்லக்கு உற்சவம், ஸ்ரீ நாச்சியார் திருக்கோலம் நடைபெறுகிறது. மாலையில் யாழி வாகனத்தில் திருவீதி உலா நடைபெறுகிறது. 25ஆம் தேதி ஸ்ரீ வேணுகோபாலர் திருக்கோலத்தில் தங்கச்சப்பரத்தில் காட்சியளிக்கிறார். மாலையில் யானை வாகனத்தில் வீதி உலா நடைபெறும். 26ஆம் தேதி முக்கிய திருவிழாவான திருத்தேர் உற்சவம் நடைபெறுகிறது. காலை 2 மணி அளவில் உற்சவர் புறப்பாடும், தொடர்ந்து திருத்தேரில் சுவாமி எழுந்தருள் நிகழ்ச்சியும், அடுத்து திருத்தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக தேர் திருவிழா நடைபெறுகிறது. மாலை உற்சவம் கிடையாது. 27ஆம் தேதி தொட்டி திருமஞ்சனம் மற்றும் மாலை குதிரை வாகன உற்சவம் நடைபெறுகிறது. 28ஆம் தேதி ஆள்மேல் பல்லாக்கு மட்டையடி உற்சவம், தொடர்ந்து காலை 10 மணி அளவில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. நன்றி.